العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض، انظر كيف نصرف الآيات لعلهم يفقهون. صدق الله العلي العظيم. قال نبينا وحبيبنا وشفيعنا محمد رسول الله صلى الله عليه وسلم: وآخر ذلك النار تخرج من اليمن تطرد الناس إلى محشرهم. صدق النبي صلى الله عليه وسلم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحيي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم ربي زدني علما. எல்லா புகழும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இங்கே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையினால் அவனை இபாதத்து செய்ய வேண்டும் என்கிற ஒரு நல்ல சிந்தனையோடு நாம் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வருகைகளை கபூல் செய்து அருள் புரிவானாக. வாழும் காலம் எல்லாம் ஆரோக்கியத்தை நசீபாக்கி அருள் புரிவானாக. என்றென்றும் அவனுக்கு நன்றி செலுத்தி சஜிதா செய்து வாழும் நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. எல்லா விதமான ஹைரான நலன்களை நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஏற்படுத்தி அருள் புரிவானாக. உலகத்தினுடைய எல்லா பாகங்களிலும் வாழும் இஸ்லாமிய சொந்தங்களுடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் சீர்படுத்தி அருள் புரிவானாக. அவரவர்களுடைய பகுதிகளில் நிம்மதியாக வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் எக்காலமும் நசீபாக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான சங்கையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சென்ற வாரத்திலே இரண்டு செய்திகள் பிரதானமானதாக உலகத்திலே பார்க்கப்படுகிறது. ஒன்று, அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற நகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய தீயினால் நெருப்பினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்து தொடர்ந்து பத்து நாட்களாக எரிந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஆற்றலும் வல்லமையும் இருந்தாலும் மனிதனுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் என்பதை உலகத்திற்கு அந்த நிகழ்வுகள் உணர்த்துகிறது. இரண்டாவதாக, பலஸ்தீனில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு உடன்பாடு ஒப்பந்தம். இந்த இரண்டு விஷயங்களும் மிக பிரதானமாக சென்ற வாரத்தில் பார்க்கப்படக்கூடிய செய்திகள். இன்றைய ஜும்மா கூட அதை தொடர்பான செய்திகளை உங்களுடைய சிந்தனைக்கு தந்தால் பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இஸ்லாமியன் எந்த கட்டத்திலும் எந்த செய்தியையும் பார்த்துவிட்டு சாதாரணமாக கடந்துவிடக் கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு முன்வைக்கிறது. அதில் நமக்கான படிப்பினை என்ன இருக்குகின்றது என்பதை நிச்சயமாக நாம் தொலைநோக்கு பார்வையோடு பார்க்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், அதில் படிப்பினை பெற வேண்டும் என்பதை மார்க்கம் வலியுறுத்துகிறது. ஒரு சஹாபி தெருவிலே அமர்ந்திருப்பார்கள். அப்பொழுது அதன் வழியாக ஒருவர் மாட்டை ஓட்டி கொண்டு செல்வார். இந்த நிகழ்வை ஒரு சஹாபி பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த மாடு தன்னுடைய பேச்சை கேட்காத பொழுது அதன் உரிமையாளர் அந்த மாட்டை அடிக்குகிறார். அது அடி வாங்கியவுடன் எஜமானனுடைய பேச்சை கேட்டு சரியாக நடக்குகிறது, கட்டுப்படுகிறது. இதை பார்த்து கொண்டிருந்த சஹாபி, அல்லாஹுவால் படைக்கப்பட்ட நாம் ரப்புக்கு கட்டுப்படவில்லை என்று சொன்னால் நமக்கும் நாளை இதுதானே நிலை, அல்லாஹ் நம்மை அடிப்பானே என்கிற சிந்தனையை அந்த சஹாபி வளர்த்துக் கொள்கிறார். ஆகவே ஒரு முஸ்லிமினுடைய பார்வை அப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் முன்வைக்கிறது. எந்த செய்தியையும் பார்த்துவிட்டு சாதாரணமாக கடந்து விடுவதல்ல, அதற்குள் நமக்கு என்ன பாடம் இருக்குகிறது, நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன, நமக்கான படிப்பினை என்ன என்பதை இங்கே விளங்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. குர்ஆனும் நமக்கு சொல்லும், லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்தன் லிஉலில் அல்பாப். எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய பாடங்களை, படிப்பினைகளை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், அது மிக முக்கியமானது என்பதாக. ஆகவே ஒரு பகுதியில் இவ்வளவு பெரிய ஆபத்துகள் நிகழுகிறது என்று சொன்னால் அதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். அதில் நமக்கான படிப்பினைகள் என்ன இருக்குகிறது என்பதை நாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை இங்கே சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளும் குர்ஆனுடைய வசனங்களும் நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா வகையான ஆற்றலுக்கும் சொந்தக்காரன். அவன் எதை நாடுகிறானோ, எதை செய்ய முற்படுகிறானோ, எதை நடத்தாட்ட வேண்டும் என்று அவன் நாடுகிறானோ அது இந்த பூமியில் மண்ணில் நடந்தே தீரும் என்பதற்கான உதாரணங்கள் அவ்வப்போது பேரிடர் இழப்புகளாக நமக்கு காண்பிக்கப்படுகிறது. மனிதனுடைய ஆற்றலுக்கு முன்பாக, அறிவுக்கு முன்பாக நீங்கள் எதையும் சாதித்துவிட முடியாது என்பதை நாட்டினுடைய வல்லரசாக கருதக்கூடிய நாட்டிற்கும் கூட அல்லாஹ் உணர்த்துகிறான். உங்களை கொண்டு எதுவும் சாத்தியம் இல்லை என்பதை. அங்கே பலர்களும் எண்ணிக்கொண்டது, எல்லா நாடுகளும் நம்மை உற்று நோக்குகிறார்கள், நாம் எல்லா நாட்டை விடவும் வளர்ந்து விட்டோம், எல்லா வளர்த்தாலும் நாம் உயர்ந்து விட்டோம் என்பதாக. ஆனால் என்ன வளர்ச்சியும் அல்லாஹுவினுடைய ஆபத்திற்கு முன்பாக, அல்லாஹுவினுடைய பேரிடருக்கு முன்பாக ஒன்றும் உங்களால் செய்ய முடியாது என்பதை சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தீயினுடைய விவரங்கள் நமக்கு முன்வைக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய நகரம் மிகப்பெரிய ஆடம்பரமாக மனிதர்கள் வாழும் நகரம். எந்த அளவிற்கு தொழில் வளமிக்கவர்கள் அதில் இருக்கிறார்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், பல்வேறு நாட்டினுடைய வல்லுநர்களும் அந்த பகுதியில் வாழுகிறார்கள். எங்கிருந்து தீ வந்தது, எப்படி இந்த ஆபத்து உருவானது என்பதை இன்னும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது இங்கே கவனத்திற்கு கவனத்திற்குரியது. இந்த ஆபத்து எங்கிருந்து வந்தது, எப்படி ஏற்பட்டது, இதை அணைப்பதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை எல்லா வளத்தையும் வைத்திருக்கக்கூடிய வல்லரசால் இன்னும் அந்த தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதுதான் பேரிடர் இறப்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம் என்பதையும் இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, எந்த அளவிற்கு அந்த பகுதி மிக முக்கியமானது என்று சொன்னால், நூற்றி நாற்பது நாடுகளை சார்ந்த மக்கள், இருநூத்தி இருபத்தி ஐந்து மொழிகள் பேசும் மக்கள் அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்திலே வாழுகிறார்கள். எல்லா விதமான செல்வங்கள் குவிக்கப்பட்டவர்கள் வாழ்வது மட்டுமல்ல, பெரும் பெரும் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், பெரும் பெரும் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பகுதிகளில் வாழுகிறார்கள். பல்வேறு கண்டுபிடிப்புகளை எங்களுடைய அறிவின் மூலமாக நாங்கள் கண்டுபிடித்தோம் என்பதாக பேசும் அறிவுஜீவிகள் வாழும் நகரம். அந்த நகரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பேராபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறுகிறார்கள் என்று சொன்னால், எங்கோ இருந்து அல்லாஹ் அவனுடைய வேலையை சரியாக செய்து கொண்டிருக்கின்றான் என்பதை சமூகத்திற்கு உணர்த்துகிறான் ரப்புல் ஆலமீன். சங்கைக்குரியவர்களே, பல்வேறு விதமான படிப்புகள் அவ்வப்போது இந்த பூமியின் வழியாக அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். ஆனால் இந்த சமுதாயம் பெற வேண்டிய படிப்பினைகளை பெறுகிறதா என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்குறி. நாம் அதை உணர்கிறோமா, அந்த விஷயங்களை குறித்து சிந்திக்கிறோமா என்பதை நாம் யோசித்தால் நாம் பெற்றிருக்கக்கூடிய பாடங்களும் படிப்பினைகளும் மிக குறைவு என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். எதனால் இந்த தீ விபத்து ஏற்பட்டது, எங்கிருந்து இது உருவானது, இதை அணைப்பதற்கான வழிகள் என்ன? மனிதன் எல்லாம் தன்னால் முடியும் என்று பேசுகிறான் அல்லவா?
எங்களால் எதையும் சாதித்து விட முடியும் என்கின்ற அந்த அகம்பாவத்தின் காரணத்தினால்தான் மிகப்பெரிய ஆபத்துகளை பல்வேறு நாடுகளுக்கு தொடர்ந்து அமெரிக்கா கொடுத்து கொண்டே வந்தது. அவர்கள் கொடுத்த ஆபத்துகளின் வழியாக பெற்ற துயரங்களை இன்னும் பல நாடுகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அதிலிருந்து அவர்களால் மீள முடியாத அளவிற்கு பல்வேறு விதமான ஆபத்துகள் இவர்களால் உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த ஆபத்துகளின் வழியாக அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கும் பாடம் என்பதை தான் இங்கே நாம் சிந்திக்க வேண்டுமே தவிர, அவர்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்து விட்டதே என்று இன்பம் அனுபவிக்கக்கூடிய ஒரு முஸ்லீமாக நாம் வாழக்கூடாது என்பதையும் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். சமூக வலைதளங்களில் ஏராளமான இஸ்லாமிய பெருமக்கள் பல்வேறு விதமான செய்திகளை எழுதுகிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவனுக்கு இது தேவைதான் என்பதாக. ஒரு இஸ்லாமியன் என்று சொல்லப்படக்கூடியவன் கருணை உள்ளமுடையவனாகத்தான் இருப்பான் என்பதை மார்க்கம் மிக தெளிவாக முன்வைக்கிறது. யாரையும் அவருடைய ஆபத்தில் இருக்கக்கூடிய சூழல்களில் அவர்களை பார்த்து சந்தோஷப்படும் இடத்தில் ஒரு உண்மையான முஸ்லிம், ஒரு உண்மையான முஃமின் ஒரு காலகட்டத்திலும் இருக்க மாட்டான் என்பதை மிக தெளிவாக நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே அதை கவனத்தில் கொண்டு நம்முடைய செயல் திட்டங்களும் செயல்பாடுகளும் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுடைய சிந்தனைக்கு தருகிறேன். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ஆபத்துகளின் வழியாக நாம் பெற வேண்டிய படிப்பினைகள் என்ன? அல்லாஹுவினுடைய திட்டத்திற்கு முன்பாக மனிதனுடைய அறிவும் மனிதனுடைய திட்டமும் ஒன்றும் இல்லை என்பதை இந்த உலகத்திற்கு அல்லாஹ் உணர்த்துகிறான். நீங்கள் உங்களால் உருவாக்க முடிந்த அணு ஆயுதங்களை வைத்து ஒரு மண்ணை பசுமமாக்கினீர்கள், பசுமையாக இருந்த மண்ணை ஒன்றுமில்லாமல் ஆக்கினீர்கள். ஆனால் எல்லா வளமும் செழிப்பாக இருந்த உங்களுடைய மண்ணை ஒன்றும் இல்லாமல் கருகி சாம்பலாக்கி அல்லாஹ் உங்களுடைய கண் முன்பாக காண்பித்திருக்கின்றான் என்றால் இதன் வழியாக அவர்கள் பெற வேண்டிய பாடம் என்பது ஏராளம். அவர்கள் பெற வேண்டிய பாடம் என்பது ஏராளம். பலஸ்தீன் நகரத்திலே வாழும் மக்கள் பல்வேறு விதமான துயரங்களை துன்பங்களை தொடர்ந்து அனுபவித்து வருகிறார்கள். பல ஆண்டுகளாக பல ஆண்டுகளாக அந்த மக்கள் அனுபவிக்கும் துயரம் என்பது சாதாரணமானது அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையினுடைய நெருக்கத்தில் இப்படி ஒரு பேராபத்துகள், தீ விபத்துகள் ஏற்படும், மக்கள் எல்லாம் அந்த தீயை பார்த்து விட்டு ஓடுவார்கள். எதை சொல்லிவிட்டு ஓடுவார்கள்? மஹ்ஷருடைய மைதானத்தை நோக்கி பயணிப்பார்கள் என்பதாக ஒரு ஹதீஸிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்வார்கள். பிபிசியுடைய நியூஸிலே ஒருவர் பேசுகிற பொழுது இது இறுதி நாளை ஞாபகப்படுத்துகிறதோ என்று நாங்கள் எண்ணும் அளவிற்கு அந்த பேராபத்து எங்களை நோக்கி பயணித்தது என்பதாக பதிவு செய்கிறார் என்றால், அல்லாஹுவினுடைய அத்தாட்சிகள் அவ்வப்போது இந்த மண்ணில் கண் முன்பாக மனிதர்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. நீங்கள் உணர வேண்டிய தருணம் என்பதை அல்லாஹ் அவ்வப்போது இந்த சமுதாயத்திற்கும் இந்த உலகத்திற்கும் ஒவ்வொரு கட்டங்களாக உணர்த்தி வருகிறார்.
சங்கைக்குரியவர்களே, ஒரு இருபத்தி மூணாயிரம் ஏக்கர் பரப்பளவு எரிந்து சாம்பலாகி இருக்கின்றது என்று சொன்னால், ஒரு குறுகிய நாட்களுக்குள் இவ்வளவு பெரிய ஏரியாக்களை அது உள்வாங்கி இருக்கின்றது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஆபத்தை அந்த மண் சந்தித்திருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். ஆடம்பரத்திலே உச்சத்திலே இருந்தவர்கள் இன்று அடுத்த நேர உணவிற்காகவும் உடைக்காகவும் அடுத்தவர்களுடைய கையை ஏந்தி நிற்கிறார்கள், முகாம்களிலே இருக்கிறார்கள். நீங்கள் என்ன பொருளாதாரத்தை வைத்திருந்தாலும், என்ன பதவி பொறுப்பு பொறுப்புகளை நீங்கள் வைத்திருந்தாலும், அல்லாஹுவினுடைய ஆபத்து உங்களை பிடித்து விட்டது என்று சொன்னால் யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மண்ணிற்கு உணர்த்துகிறார். இப்பொழுதும் அங்கே உதவுபவர்கள் ஏராளமான இஸ்லாமிய சொந்தங்கள் என்பதை இந்த உலகம் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்வான், குல் ஹுவல் காதிரு அலா அன் யபஅஸ அலைக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூன்று வகையான சோதனைகளை இந்த மண்ணிலே ஏற்படுத்துவான். அது எப்படி உருவாகும் என்பதை அல்லாஹ் விவரிக்கிற பொழுது, மேல்புறத்தில் இருந்து அந்த வேதனை உங்களுக்கு வரும் என்கிறான், கீழ்ப்புறத்தில் இருந்து அந்த வேதனை உங்களுக்கு வரும் என்கிறான். மக்களை பிளவுபடுத்தி சர்ச்சைகளை உருவாக்கி சண்டைகளை உருவாக்கி அதன் வழியாக உங்களுக்கு வேதனை வரும் என்கிறார். இந்த மேல்புறத்தில் இருந்து வரும் வேதனை என்பதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் தருகிற பொழுது அது நெருப்பு என்பதாக பதிவு செய்வார்கள். அல்லாஹுவினுடைய பேராபத்து வேதனை வந்துவிட்டால், பிடித்து விட்டால் அது எப்படி இருக்கும் என்பதை இந்த உலகம் உற்று நோக்கும் அளவிற்கு அல்லாஹ் பேராபத்தை அந்த மண்ணில் விளைவித்திருக்கின்றான் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய கடுமையான ஆபத்து என்பதை நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அடிக்கிற காற்றில் அந்த வெப்பங்களும் அந்த சூடுகளும் தீகளும் நெருப்புகளும் நம் பகுதியை சூறையாடுவதற்கு வெகு நேரமாகிவிடாது. அதைத்தான் ஒரு இஸ்லாமியன் யோசிக்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது என்று ஆனந்தப்படுவதில் ஒன்றுமில்லை என்பதையும் இங்கே நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும், நல்ல சிந்தனைகளை கொடுக்கட்டும், இந்த மண்ணில் அன்பை பரப்புவதற்கான வழிமுறைகளை செய்யட்டும் என்கின்ற துஆக்கள் நம்முடைய கரங்களில் வர வேண்டும். சங்கைக்குரியவர்களே, அதை தாண்டி ஆபத்துகளை பார்த்து சந்தோஷப்படும் அளவிற்கு பதிவுகளை செய்வது என்பதும் மிக ஆபத்தானது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த வகையிலே இந்த ஆபத்துகளை உருவாக்குவான் என்பதை யாராலும் யூகிக்க முடியாது. குர்ஆன் ஆது சமூது கூட்டத்தார்களுடைய ஆபத்துகளை குறித்து பேசுகிற பொழுது, ஆது சமூது கூட்டத்தார்களை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே பேசுகிற பொழுது எந்த அளவிற்கு அவர்களுக்கு பேராபத்தை நாம் விளைவித்தோம், அவர்களுக்கு ஏற்பட்ட காற்று எத்தனை நாட்கள் நீடித்தது, அதை கொண்டு அவர்களால் என்ன செய்ய முடிந்தது என்பதை எல்லாம் குர்ஆனில் மிக வெட்ட வெளிச்சமாக பேசுகிறார். ஏழு இரவுகளும் எட்டு பகல்களுமாக தொடர்ந்து அவர்களுக்கு அந்த காற்றினுடைய அதாபு வேதனை இருந்தது என்பதால். ஆகவே ரப்புல் ஆலமீன் ஒரு காற்றை ஒரு பகுதியில் அனுப்புகிறான் என்று சொன்னால் அது நல்லதாக இருக்க வேண்டும் என்கிற துஆ நம்முடைய கரங்களில் இருந்து வர வேண்டும், நம்முடைய நாவுகளில் இருந்து வர வேண்டும்.
காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான காற்று வீசுகிற பொழுது, இருள் சூழ்ந்து விடுகிற பொழுது, அன்னை ஆயிஷா அம்மா அவர்கள் பதிவு செய்வார்கள், நாயகத்தினுடைய முகம் அவர்களுடைய சாதாரண நிலைப்பாட்டில் இருந்து வேறு நிறத்திற்கு மாறிவிடும். அந்த அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சப்படுவார்கள். இந்த காற்றின் வழியாக அல்லாஹ்வினுடைய அதாபு வந்து விடுமோ, ரப்பினுடைய சோதனை ஏற்பட்டு விடுமோ, ரப்பினுடைய அதாபு இந்த மண்ணில் உருவாகி விடுமோ என்கின்ற பயம் நாயகத்தினுடைய கண்களில் நான் பார்த்திருக்கிறேன் என்பதாக ஆயிஷா அம்மா அவர்கள் பதிவு செய்கிறார்கள் என்றால், ஒரு பகுதியில் ஒரு வேதனையும் அதாபுகளும் நெருங்குகிற பொழுது நமக்கு வர எவ்வளவு நேரமாகும் என்கிற சிந்தனை நம்முடைய கல்புகளில் ஏற்பட வேண்டும். ஆகவே பாவங்கள் மிக உச்சமாக மாறுகிற பொழுது, பிறர்களுக்கு செய்யப்படுகிற அநியாயங்கள் அதிகமாகி போகிற பொழுது, பிறர்களுடைய மான மரியாதைகளை பாதுகாக்காமல் போகிற போய்விடுகிற பொழுது ரப்பினுடைய அதாபுகள் நிச்சயமாக அந்த மண்ணில் ஏற்படும். வருகிற அதாபு நல்லவர்கள் இவர்கள் தீயவர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் எல்லோரையும் அழித்துவிடும் என்பதை இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே எல்லா கட்டத்திலும் ஒரு மூமினான உண்மையான முஸ்லிமான மனிதனுடைய நாவுகளில் இருந்து லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அல்லாஹ் ஒருவன் தான் இந்த மண்ணில் எல்லாவற்றிற்கும் போதுமானவன் என்கிற அந்த திக்ர் தன்னுடைய நாவுகளில் அதிகமாக ஏற்பட வேண்டும் என்பதை இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் இந்த சமுதாயத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஹைபர் யுத்த களத்திலே பல்வேறு விதமான யூதர்கள் கொல்லப்பட்டு கிடக்குகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு நடந்து செல்கிறார்கள். அப்படி செல்கிற பொழுது ஒரு சூழலை பார்க்கிறார்கள். ஒரு யூத பெண்மணி தன்னுடைய கணவரை தன்னுடைய மடியில் வைத்து அழுது கொண்டிருக்கிறார். பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் நாயகம் கேட்டார்கள், அனஸஅது மின்க ரஹ்மத பிலால், உங்களுடைய கல்புகளிலிருந்து அல்லாஹ் இரக்கத்தை எடுத்து விட்டானா? அங்கே ஒரு பெண்மணி அழுது கொண்டிருக்கிறாள், அவளுக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேளுங்கள், அவளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆறுதல் சொல்லுங்கள் என்பதாக பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், பிறருடைய சிரமத்தில் பிறருடைய கஷ்டத்தில் இன்பம் காண்பவன் ஒரு உண்மையான முஸ்லிமாக இருக்க முடியாது. அவர்களுடைய கஷ்டத்தில் சிரமத்தில் நீங்கள் என்ன உதவி உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள் என்பதை இந்த மண்ணிற்கு விதைத்தவர்கள் அஷ்ரஃபுல் ஹல்க் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை பறைசாற்றும் விதமாக எந்த பேரிடர் காலங்களாக இருந்தாலும் இஸ்லாமிய சொந்தங்கள் அவர்களால் முடிந்த அளவிற்கு பெரும் உபகாரங்களை செய்யக்கூடியவர்கள் இந்த மண்ணில் என்பதை அவ்வப்போது நிரூபித்திருக்கிறார்கள். சமீபத்திலே ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகளில் அதிகம் அதிகமாக சிசு கொலைகளை இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளும் சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் என்பதாக அறிவிப்பு செய்தார்கள். தாராளமாக தான தர்மம் செய்யும் சமுதாயம் என்று சொன்னால் அது இஸ்லாமிய சமுதாயம் என்பதாக அறிவித்தார்கள் என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் எல்லா கட்டத்திலும் மக்களுக்கு உதவக்கூடியவர்களாக தங்களுடைய பங்களிப்பை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த சமுதாயத்திற்கு மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தும் ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் ஏற்படுத்துகிறார்.
இஸ்லாமியர்கள் தான் மிகப்பெரிய அச்சுறுத் அச்சுறுத்தலுக்குரியவர்கள் என்பதாக, இந்த மண்ணில் பேராபத்துகளை விளைவிப்பவர்கள் என்பதாக பேசப்படுகிற பொழுதெல்லாம் அங்கே ஏற்படுகிற ஆபத்துகளில் உதவும் கரங்களாக இஸ்லாமியர்கள் வந்து நிற்கிறார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சூழ்நிலையை உருவாக்கி இந்த மண்ணில் ஏற்படுகிற ஆபத்துகளுக்கெல்லாம் எந்த அளவிற்கு பெரும் உபகாரங்களை இஸ்லாமியர்கள் செய்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக இந்த சமுதாயத்திற்கு உணர்த்துகிறார், உலக நாடுகளுக்கு உணர்த்துகிறார். ஆனாலும் சில காலங்கள் கழிகிற பொழுது மீண்டும் இஸ்லாமியர்கள் வேறு கண்ணோட்டத்தோடு பார்க்கும் சூழல்களை உருவாகி வருகிறது. ஆனாலும் அவர்கள் என்ன தவறுகளை செய்தாலும், அவர்கள் என்ன விதமான தொந்தரவுகளை தந்தாலும், ஒரு இஸ்லாமியன் என்று சொல்லப்படக்கூடியவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான மிகச் சரியான அறிவுறுத்தலும் வாழ்க்கை முறைகளும் நம்முடைய மார்க்கத்தில் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கின்றது. எல்லா வகையிலும் வளர்ந்த நாடு, பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, இராணுவத்தாலும், இன்னும் சொல்ல போனால் எல்லா வகையான ஆபத்துகளில் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த நாடு என்பதாக பேசப்படக்கூடிய நாடுதான் இன்று எல்லா வகையிலும் இழந்து நிற்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், தீயணைப்பு படை வீரர்கள் ஏழாயிரத்தி ஐநூறு பேர்கள் களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். தீயணைப்பு வண்டிகள் வழியாக ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு வண்டிகள் களத்தில் இருக்கிறது. பதினாறு ஹெலிகாப்டர்கள் தங்களுடைய டேங்கர் லாரி வண்டியில், அதாவது தண்ணீரை நிரப்பிக் கொண்டு விமானத்தின் வழியாக தீ எரியக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் சென்று தண்ணீரை தெளிக்கிறது. இன்னும் எந்த அளவிற்கு என்று சொன்னால், போர் படைகளினுடைய வீரராக செயல்படக்கூடியவர்கள் எல்லாம் அந்த களத்தில் இருக்கிறார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் இருக்கிறது. ஆனால் தீயை கட்டுப்படுத்த முடிந்ததா என்று சொன்னால், ஒரு பகுதியை கட்டுப்படுத்தி போகிற பொழுது இன்னொரு பகுதியில் அது எரிந்து கொண்டே வருகிறது. தொடர்ந்து எங்கே ஆரம்பிக்கப்பட்டதோ தொடர்ந்து ஒரு பனிரெண்டு நகரங்களை நோக்கி இந்த எரிவு தக நகர்ந்து கொண்டே செல்கிறது. இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நிமிடத்திற்கு எண்பது எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றினுடைய அழுத்தங்களும் அதிகமாக இருக்கிறது. ஆகவே நெருப்பு எங்கே பற்றி பிடிக்கிறது என்பதை யோசிக்கவே முடியவில்லை. ஒரு காலகட்டத்தில் கூரை வீடுகள் நிறைந்த பகுதி தீ விபத்து ஏற்பட்டது என்பதாக நாம் செய்திகளில் பார்த்திருப்போம். ஆனால் பெரும் பெரும் கட்டிடங்கள், மாளிகைகளாக உருவாக்கப்பட்ட இடங்கள், காங்கிரீட் கட்டிடங்களாக எழுப்பப்பட்டிருக்கும் அந்த தளங்கள் எல்லாம் நின்று எரிகிறது. பச்சை மரங்கள் எல்லாம் நின்று எரிகிறது. சோலைகளினுடைய உச்சங்களாக வைத்திருந்த பகுதிகள் ஒட்டுமொத்தமாக கருகி சாம்பலாக மாறி நிற்கிறது.
எந்த அளவிற்கு அல்லாஹ்வினுடைய வேதனைகளும் அதாபுகளும் அந்த மண்ணில் இறங்கி இருக்கின்றது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே நம்முடைய பாவங்கள் எவ்வளவு தூரம் அதிகமாகிறதோ, நம்முடைய கல்புகளில் அல்லாஹ்வினுடைய பயமும் அச்சமும் எவ்வளவு தூரம் போய்விடுகிறதோ, அவ்வளவு நெருக்கத்தில் அல்லாஹ்வினுடைய அதாபுகள் வரும் என்பதை ரப்புல் ஆலமீன் நமக்கு உணர்த்துகிறார். பேராபத்துகள் உங்களுடைய கண் முன்பாக நாம் காண்பிப்போம் என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறார். ஆகவே எவ்வளவு பலசாலிகளாக நீங்கள் இருந்தாலும் உங்களை பலகீனமானவர்களாக மாற்றுவதற்கு நமக்கு ஒரு நொடி போதும் என்பதை அல்லாஹ் இந்த மண்ணில் உணர்த்தி பேசுகிறார். சங்கையானவர்களே, ஆகவே இது போன்றுண்டான பேராபத்துகள் வருகின்ற காலகட்டங்களில் எல்லாம் நாம் சிந்திக்க வேண்டியது, நம்மை நாம் சரிபடுத்த வேண்டியது ஏராளமாக இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பாடமாக இதை உணர்த்துவான். அதை அவர்கள் உணர்ந்து கொண்டால் அவர்களுக்கான ஹிதாயத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்துவான். நாம் அப்படித்தான் துஆ செய்ய வேண்டும். ஆகவே அதிகார பலத்தை கொண்டோ, நம்மால் எதையும் சாதித்து விடல முடியும் என்கின்ற எண்ணத்தை கொண்டோ நீங்கள் ஒன்றும் வெற்றி பெற்றுவிட முடியாது என்பதை இந்த மண்ணில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலசாலிகளாக வல்லரசுகளாக இந்த நாட்டிலே தங்களை அதிகாரத்துவத்தில் வைத்து பேசியவர்களுடைய நிலைமைகளை அல்லாஹ் இப்படி ஆக்கியிருக்கின்றான் என்று சொன்னால் நம்முடைய நிலைமைகளை மாற்றுவதற்கு எவ்வளவு நேரமாகும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஆகவே இபாதத்துகளை கொண்டும் இஸ்திக்பார்களை கொண்டும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவது எல்லா மக்களுக்குமாக துஆ செய்வதுதான் உண்மையான முஸ்லிமான மூமினான கடமையும் கூட. இவர்கள் ஆபத்துகளை ஏற்படுத்தியதனுடைய விளைவுகளை இன்று அவர்கள் சந்திக்கிறார்கள் என்பதாக எல்லோரும் பேசுகிறோம். பல நாடுகளுக்கு அவர்கள் ஏற்படுத்திய ஆபத்துகளிலிருந்து இன்றளவிலும் அந்த நாடுகள் இன்னும் மீண்டு வரவில்லை. பல்வேறு விதமான ஆபத்துகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் செய்த வினையில் அவர்களை இன்று அறுவடை செய்யும் சூழல்களை அல்லாஹ் உருவாக்கி இருக்கின்றான் என்பதாக பல்வேறு நபர்களும் குறிப்பிடுகிறார். சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் எழுதியிருந்தார், இவர்கள் அணுகுண்டுகளை ஒவ்வொரு மண்ணிலும் விதைத்ததனுடைய விளைவு அவர்களுடைய மண்ணில் இவ்வளவு பெரிய நெருப்பு காற்று வீசுவதற்கான வழிவகையை அந்த பூமி ஏற்படுத்திவிட்டது என்பதாக. யதார்த்தமான உண்மையும் கூட. தங்கள் தாங்கள் வல்லரசு என்பதற்காக வேண்டி அவர்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய அணு உலைகளை கொண்டு எங்கே சோதித்து பார்க்கலாம், எந்த மண்ணை நாசமாக்கலாம் என்பதாக யோசித்தார்கள். பல்வேறு சிறு வளத்தில் வாழ்ந்த மண் மண்ணுகளை கூட ஒன்றுமில்லாமல் ஆக்கினார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இல்லாமல் ஆக்கினார்கள். ஒருவேளை சோற்றிற்கு கூட வழி இல்லாமல் ஆக்கினார்கள். பல குழந்தைகள் தாய்களை இழந்து நிற்கிறார்கள். பல பெற்றோர்கள் பிள்ளைகளை இழந்து நிற்கிறார்கள். குடும்பங்கள் ஒட்டுமொத்தமாக சிதைக்கப்பட்டு வாழ்வாதாரத்திற்கான எந்த வழியும் இல்லாமல் தன்னுடைய நாட்டை விட்டு வெளியேறும் சூழல்களை உருவாக்கினார்கள். அல்லாஹ் இன்று அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலைப்பாடு அடுத்த வேளை சோற்றுக்கு அவர்களும் கையேந்தும் நிலையை அவர்களுக்கு அல்லாஹ் உருவாக்கி இருக்கின்றார் என்றால், இதன் வழியாக நாம் பெற வேண்டிய பாடங்களும் படிப்பினைகளும் எவ்வளவு என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருளாதாரத்தை தந்திருக்கிறான், பதவியை பதவியை தந்திருக்கிறான் என்கின்ற அந்த சிந்தனையை நாம் பிறர்களை மட்டம் தட்டக்கூடியவர்களாக, பிறர்களை அநியாயம் பிறர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியவர்களாக நாம் நம்மை ஆக்கினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய பேராபத்து நமக்கு வரும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். எது இருந்தாலும் அதை அழிப்பதற்கு, தந்தவனுக்கு அழிப்பதற்கு வெகு நேரமாகிவிடாது. ஆகவே தந்ததற்கு நன்றி செலுத்த வேண்டும். பிறர்களிடத்திலும் நலவாக நடந்து கொள்ளும் நல்ல பக்குவங்கள் நமக்கு வர வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாட்டிற்கும் அல்லாஹ் உணர்த்துகிறான். இந்த மண்ணில் வாழும் மக்களுக்கு அல்லாஹ் ஊட்டுகிறான். ஆகவே இந்த சிந்தனைகளை வளர்த்து பிறர்களுக்காக துஆ செய்யக்கூடியவர்களாக, நம்மை நாம் திருத்திக் கொள்ளக்கூடியவர்களாக, ரப்பின் பக்கம் நெருங்கக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கை கோணங்களை, முறைகளை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த உயர்ந்த சிந்தனைகளை, நல்ல எண்ணங்களை நம்முடைய கல்புகளில் அல்லாஹ் ஏற்படுத்தி அருள் புரிவானாக. பலஸ்தீன் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உடன்படிக்கை அல்லாஹ் தொடர்ந்து அதை நடைமுறையில் வைத்து அருள் புரிவானாக. அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் சீர்படுத்தி அருள் புரிவானாக. அவர்களுக்கு ஒரு சிரமம் வந்த பொழுது அதை நிறுத்தக்கூடிய ஒரு உடன்படிக்கைக்கு அவர்கள் ஒத்து வந்திருக்கின்றார்கள் என்பதாக ஒரு சிலர்கள் எழுதுகிறார்கள். எதுவாக இருந்தாலும் அந்த மண்ணிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிம்மதி, அந்த குழந்தைகள் எல்லாம் ஆனந்தத்தில் சந்தோஷத்தில் அவர்கள் வெளிப்படு வெளிப்படுத்துவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் அந்த சந்தோஷத்தை, நிம்மதியை நிரந்தரமாக அந்த மக்களுக்கு ஆக்கி அருள் புரிவானாக என்கிற துஆவை நீங்கள் எல்லோரும் தொடர்ந்து செய்யுங்கள். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி அருள் புரிவானாக. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சென்ற வாரம் நம்முடைய ஊரினுடைய